வணக்கம். ரெண்டாயிரம் ஆண்டு மே மாதம் ஏழாம் தேதி நடக்கிற ஒரு தமிழர்கள் எழுச்சி மாநாடு ஒன்று சிதம்பரத்தில் திட்டமிடப்பட்டது. இதை வந்து ஒருங்கிணைத்தது பார்த்தீங்கன்னா தமிழர் விடுதலை ஆதரவாளர்கள் ஒருங்கிணைப்பு குழு, ஐயா பழ நெடுமாறன் நெடுமாறன் அவர்கள் தலைமையில தான் அந்த குழு வந்து இதை ஏற்பாடு படுத்தினாங்க. அன்னைக்கு வந்து தமிழ் தேசிய பொது உடைமை கட்சி மணியரசன் ஐயா தலைமையில் நட இயங்கிட்டு இருந்தது. அவங்களும் இதுக்கு பெரிய ஆதரவு கொடுத்தாங்க. இந்த மாநாடு ப பயங்கரமாக தயாராகிட்டு இருக்கிற அந்த நேரத்தில் அனுமதியோடு தான் அன்றைக்கு முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் தான் அனுமதி கொடுத்தாரு. ஆனால் அனுமதி அந்த மாநாடுக்கு ஒரு நாளுக்கு முன்பு அந்த மாநாடு தடை விதிச்சாங்க. சாதாரண தடை இல்லை, நூற்றி நாற்பத்தி நாலு தடை அந்த ஊரை சுற்றி, அதாவது சிதம்பரம் சுற்றி வந்து நூற்றி நாற்பத்தி நாலு தடை வந்து பிறப்பித்தார் கலைஞர் கருணாநிதி அவர்கள். ஏன்? ஒருவேளை தமிழின துரோகிகளான காங்கிரஸும் பிஜேபியும் கொடுத்த அழுத்தமா, இல்லை உண்மையாலுமே இவர்கள் தமிழ் பற்றாளர்கள் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் வெளியில வந்துருச்சா, இல்லை தமிழர்கள் முழுவதும் உண்மையான உணர்வாளர்கள் வந்து தேடி வந்து ஒரு கூட்டத்தை வந்து பலத்தை நிரூபிச்சிருவாங்கன்ற ஒரு பயம் வந்துருச்சான்னு தெரியல.